இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய மத்தியில் செய்ய போகிறார். நீதிமானை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படுமா. நீதிமொழிகள் 10:24 நீங்கள் வாசித்து பார்த்தா தெரியும். நீதிமான் எதையெல்லாம் விரும்புகிறானோ அதையெல்லாம் கர்த்தர் கொடுப்பாராம். யாரையா நீதிமான்? ரோமர் 5:1-9 சொல்கிறது, அவருடைய இரத்தத்தினால் நாம் நீதிமானாக்கப்பட்டோம் என்று சொல்கிறது. இயேசப்பா உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொல்லும்போது ஆண்டவருடைய பாவத்தை கழுவுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்து நீதிமானாய் மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்து கூட ஒரு உவமையை சொன்னார். ஒருவன் சொன்னான், தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். உண்மையாய் சொன்ன இந்த ஒரே ஒரு வார்த்தை அடுத்த வினாடி அவனை நீதிமானாய் மாற்றிவிட்டது. யாக்கோபு ஒரு எத்தன் தான், ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் போராட போனான், ஜெபிக்க ஆரம்பித்தான். தேவைக்காக, பயத்துக்காக, மரண பயத்திலிருந்து ஜெயிக்க தான் ஜெபம் பண்ணான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவனை இஸ்ரவேலாய் மாற்றி, நீதிமானாய் மாற்றி, பரிசுத்தவானாய் மாற்றி அவனை ஆசீர்வதித்தார். எஸ், ஆண்டவர் நீதிமான் விரும்புகிற காரியத்தை கொடுக்கிறார். நீதிமான் என்னென்ன விரும்புகிறானோ அதையெல்லாம் செய்வார். பாருங்க, ஒரு மனுஷனை ஆண்டவர் உயர்த்தணும்னு சொல்லி நினைச்சிட்டாருன்னா முதல்ல ஒரு விருப்பத்தை அவனுக்குள்ள வைக்கிறார். அந்த விருப்பம் அப்படி எரிந்து கொண்டே இருக்கிறது. என்னடா எனக்குள்ள எப்படி இந்த விருப்பம் எரியுது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அது எரிந்து கொண்டே இருக்கும். பார்த்தா கொஞ்ச நாளையில் அப்படியே மாறிடும். ஒரு வாலிபன், தரித்திரத்தில் வாழ்ந்த பையன், குடிசையில் ஒரு வாழ்ந்த ஒரு மகன், சின்ன வயசுலேயே ஒரு விருப்பம் அவனுக்கு இருந்துச்சு. என்னுடைய சர்ச்சுக்கு முன்னாடி இவ்வளோ பந்தல் போட்டு ஒவ்வொரு வருஷம் செலவழிக்கிறாங்க, நான் அதில் ஒரு ஷீட்டு நல்லா பெருசாக அழகாக பக்காவாக சர்ச்சு எலிவேஷனை பாதிக்காத அளவுக்கு பெரிய அளவில் ஷீட்டு போட்டு சர்ச்சு காம்பவுண்டெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு 14 வயசில் ஒரு ஆசை வந்துச்சு. ஆனால் இவனுடைய சூழ்நிலையில் வாலிபனாக இருக்கும்போது அவனுடைய கை துண்டாக்கப்பட்டது. இப்போ ஒரு கை தான், ரெண்டு கை இருந்தாலே இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்போ பாருங்க, இவர் ஒரு பழைய இரும்பு தகரம் ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தார். பார்த்தா கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கி பல கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் பண்ணுறாரு. இந்த ஃபேன் மண்டெல்லாம் ஒரு மண்டே அந்த ஹெட்டு 25 லட்சம் 30 லட்சம் பழசு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் அவர் இடத்துல 10-20 அந்த ஹெட் இருக்கும். அந்த ஃபேன்னா காற்றாலை பெரிய இது சுற்று தெரியுமா, அதனுடைய அந்த தலை எடுத்து போட்டு அதை உடச்சி அதை வந்து பிரித்து விற்கிறாரு. இன்னும் கூட நிறைய பழைய பொருட்களை வாங்கி விற்கிறாரு பல கோடிக்கு. என்ன சொல்ல வந்தேன்னா பாருங்கள், அவருக்கு சின்ன வயசில் ஒரு விருப்பம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் ஒத்திலே 40 லட்சத்துக்கு மேலாக அவர் பெரிய அளவில் கட்டி இன்னைக்கு சூப்பராக அந்த சர்ச்சை மாற்றி விட்டுட்டார். பாருங்க, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க விரும்பினீங்கன்னா ஆண்டவர் கொடுப்பார். அதுக்காக தேவன் என்ன செய்றாருன்னா, அவரே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்குள்ள முதல்ல ஒரு விருப்பத்தை வைக்கிறார், செய்யும்படியான வாசலை திறக்கிறார். நீங்கள் சொல்லலாம், ஐயோ நான் ஒரு பிச்சைக்காரன்லையும் கேவலக்கட்டனா இருக்கிறேனே, அற்பமாக என்ன பண்றேனே, எனக்கு பணத்துக்கு வழியே இல்லையே, நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களை உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். ஒரு பையன் 10வது தான் படிக்கான், அதுக்கு ஒரு வீட்டில் கஷ்டம், அவங்க அம்மா தான் என்ன செய்யணும்னு தெரியல, வேலைக்கு போகிறான். லாரி செட்டில் ரொம்ப கஷ்டமான வேலை. அப்போ ஒரு லாரி ஓனர் பார்க்குறாரு, தம்பி நீ படிக்கிறேன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, எனக்கு இதில் 300 ரூபா சம்பளம் கிடைக்குது, எங்கள் அம்மாட்ட அதை கொடுக்கணும், இல்லை நான் படிக்க மாட்டேன். இல்லை தம்பி நீ படிடா, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலேஜில் 15,000 ஃபீஸ் கட்டுறாரு. கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கில் ஒரு நல்ல பாலிடெக்னிக் காலேஜில் சேர்த்து விட்றாரு. அவன் கஷ்டப்பட்டு படித்து முடிக்கிறான். பாருங்கள், அவரே ஒரு வேலையை எடுத்து கொடுக்குறாரு. அங்கே போன பிறகு தான் அந்த ரூம்மேட்லாம் ஃபாரினுக்குலாம் அப்ளை பண்ணுறாங்க. இவருக்கு ஒரு மெயில் ஐடி கூட கிடையாது. பின்னாடி இவர் நிறைய ஹெல்ப் வாங்கி, ஏன்னா பட்டிக்காடு கிராமம் ஒன்றுமே தெரியாது, அப்படி போடுறாரு, ஃபாரினில் கிளிக் ஆகுது. இன்றைக்கி மாதத்துக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் 7 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய மனைவி அதே மாதிரி நல்லா வாங்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு அற்பமான மனுஷனை கூட ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு உயர்த்த முடியும். என்ன ஒரு நல்ல விருப்பங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது. இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த அந்த நல்ல விருப்பம் என்ன? நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். சங்கீதம் 109:17 சொல்லப்படுற ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அதெல்லாம் ஓடி போகுது. ஏன் இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும்னா நம்ம விரும்பலை. ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆசீர்வாதத்தை விரும்புங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது. இவ்வளோ பெரிய வீடா, இது எப்படி கட்ட முடியும், இப்படி காரா எப்படி வாங்க முடியும்? இல்லை இல்லை, கர்த்தருடைய விருப்பத்தின்படி சித்தத்தின்படி நல்ல விருப்பத்தை அவர் தரும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த விருப்பத்தை உங்களுக்குள்ள வச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏற்ற வேளையிலே நீங்கள் காண்பீர்கள், அற்புதத்தை காண்பீர்கள். ஹல்லேலூயா. நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். ஆமென். நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு குட்டையா அப்படியே இருந்து சாகரக்கு அழைக்கப்படலை. நீங்கள் ஒரு ஆறாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் மாறணும்னு விரும்புகிறாரு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அதில் ஆசீர்வாதமாக இருக்கணும், பலருக்கு வேலை கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல விருப்பத்தோடு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. பல குடும்பத்தை உயர்த்தணும்னு ஆரம்பிங்க. உங்களையும் ஆண்டவர் பெரிய லெவலில் உயர்த்தி விடுவார், உங்கள் பிஸ்னஸையும் உயர்த்தி விடுவார். அப்போ நல்ல விருப்பம் மேன்மையை தருது. சாலமோன்ட்ட கேட்டார், உனக்கு என்ன செய்யணும்? அவனுக்குள்ள ஒரு விருப்பம் இருந்துச்சு, ஆண்டவரே ஞானம் வேணும், இந்த ஜனத்தை நான் என்ன செய்யணும், நியாயம் விசாரிக்க ஞானம் வேணும். பாருங்க, நல்ல விருப்பம். உடனே ஆண்டவர் கேளாத ஐஸ்வர்யம், கனம், சம்பத்து எல்லாத்தையும் வட்டி மூலமாக கொடுக்குறாரு. சாலமோன் டாப்ல வந்துட்டான். ஹல்லேலூயா. தாவீதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆலயம் கட்டணும், லட்சக்கணக்கான கோடியை போட்டு பணத்தை போட்டு கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான். கிட்டத்தட்ட 37 ஏக்கரில் ஆண்டவர் சொன்னார், ரத்தம் சிந்தின வேண்டாம், ஆனால் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவோம் பையன் மூலமாக, சாலமோன் மூலமாக 37 ஏக்கரில் மிக பெரிதாக பல லட்சம் கிலோ தங்கத்தை வச்சு, லட்சம் கிலோ தங்கம் எல்லாமே. ஏன்னா தாவீதே 1,10,000 கிலோ தங்கம் கொடுக்குறான், இன்னும் பிரபுக்கள் கொடுக்குறாங்க, இன்னும் எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க, அந்த தேசமே கொடுக்குது. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே நீங்கள் கால்குலேட் பண்ண போதும், லட்சம் கிலோவுக்கு மேலே தங்கத்தை யூஸ் பண்ணி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பெரிய டெம்பிளை கட்டுறாங்க கர்த்தருக்கு. விரும்புங்க, கர்த்தர் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. அது நல்ல விருப்பமாக இருந்துச்சுன்னா ஆலமரமாய் வளரும், உங்கள் விருப்பம் நிறைவேறும். நீங்கள் நீதிமானா இருக்கிற அப்படின்னால். God bless you, God bless you.